ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. ஓம் மகாலட்சுமியை வித்மகே விஷ்ணு பம்ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசியில் சித்திரை 1ஆம் பாகம் 2ஆம் பாகம் நட்சத்திரமும், 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலா ராசியில் சித்திரை 3ஆம் பாகம் 4ஆம் பாகம் நட்சத்திரமும், அதாவது செவ்வாய் நட்சத்திரமாக 1ஆம் பாகம் 2ஆம் பாகம் புதன் பிளஸ் செவ்வாய் காம்பினேஷனில் அமைகிறது. இந்த 1ஆம் பாகம் 2ஆம் பாகம் இந்த கன்னிராசியில் உள்ளவர்கள் புத்தி சாதுரியம் பெற்றவராகவும் சாதுரிய யோகம் பெற்றவராகவும் தன்னம்பிக்கை மேலாகவும் அறிவாளியாகவும் இருக்கின்றார். இவர்கள் எதையும் சீக்கிரமாக செயல்படும் வேகம் பெற்றவர்கள். அதே துளாராசியில் உள்ளவர்கள் 3ஆம் பாகம் 4ஆம் பாகம் சித்திரத்தை பெற்றவர்கள் சாதுரிய யோகம் தன்னம்பிக்கை மிகுந்தவராய் இருக்கிறார். இது இவர்களுடைய கர்மா. மேலும் இவர்கள் இந்த 27 தேவ நட்சத்திரத்தில் 14வது ஒரு வெற்றி நட்சத்திரம் இந்த சித்திரை நட்சத்திரம் ஆகும். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாகவே உடல் வலிமையாய் இருப்பார்கள், பரந்த மார்பினை உடையவராய் இருப்பார், விரைவாக நடப்பவராய் இருப்பார், இனிமையாக பரவலாக பேசக்கூடிய நற்குணமுடையவர், நன்னடத்தையில் விருப்பமுடையவராய் இருப்பார், தாமத குண நடை உடையவர், ராசபூஷித நிலைமைக்கு ஏற்ப திடமாக பேசுவார், முகத்தில் மறு உடையவர், தூக்கம் குறைவாக இருப்பார், மிச்சப்படுத்துவர், சிக்கனப்படுத்துவர், நல்லவராய் இருப்பார், வல்லவராய் இருப்பார், வீரமுடையவர், துயரமுடையவராக இருப்பார், செரும் செல்வந்தராம் தனவந்தராய் யோகராங்கும் இக்காலகட்டத்துக்கு ஏற்ப பெரும் தனத்தை சம்பாதிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார், போகம் உடையவர்கள், பெண் போகம் மிக்கவராய் இருப்பார். இப்படிப்பட்டவர் இக்கலி உலகில் மதுரை மாவட்டம் அருகில குருவித்துறை ஸ்ரீ சித்திர ரத வல்லப பெருமாளை சென்று வேடம் ஒரு முறை வழிபட்டு வரும் பொழுது யோகம் கிடச்சி வாழ்வின் உயர்நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவியும் இவருக்கு கிடைக்கும். இவருடைய அதிர்ஷ்டமரமான வில்வ மரத்தை இவர்கள் வில்வ இலையை 2 இலையாவது வீட்டில் வைத்திருக்கலாம், அவருடைய பாக்கெட் பர்ஸில் வைத்திருக்கலாம். வில்வ இலை சிவாலயம் செல்லும் பொழுது சிவாலய பெருமானுக்கு வழிபட்டு வரும் பொழுது ஒவ்வொரு நாளும் யோகம் இவர்கள் வாழ்க்கையை கிடைத்து கொண்டே இருக்கும். நாட்டுப்பற்றும் தொழில் பற்றும் மிட்டவராய் இருக்கின்றார்கள். இவருடைய அதிர்ஷ்ட நட்சத்திர அதிதேவதை என்று சொல்வது சக்கரத்தாழ்வாரை எடுத்துக்கொள்ளலாம். ஸ்ரீரங்கம் சென்று சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு வருமெல்லாம், மதுரையில் திருமோகூர் சென்று அங்குள்ள சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு வரலாம். இந்த சக்கரத்தாழ்வாரை சென்று வழிபட்டு வரும் பொழுது இவர்களுக்கு யோகமும் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகமும் ஏற்படும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி வழிபாடு செய்வதும், ஓ மகாலட்சுமி அச வித்மகை விஷ்ணு பம்சை தீமகி தந்தோ லட்சுமி பிற சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லுவரும், ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்களே தேவதே சௌபாக்கிய லட்சுமி மமோபாத்த சௌபாகியம் ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கியம் குரு குரு வசி வசி ஸ்வாஹா என்ற ஸ்லோகத்தை இவர்கள் வெற்றி திருமந்திரத்தை சொல்லி வரும்போதும் லட்சுமி தேவியின் அருள் பெற்று குபேரனா வள வருவது நிதர்சனமான உண்மை. மேலும் இவர்கள் அதிர்ஷ்ட உணவு என்று சொல்லும் பொழுது இப்போ நட்சத்திரம் வரும் நாள்களிலும் சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டு வரலாம். சர்க்கரை பொங்கல் மற்றவர்கள் தானமாக உணவு தானமாக படையில் வழிபட்டு வரும் பொழுது யோகம் விருத்தியாகும். இவருடைய கர்மா சுக்கிரனி கர்மாவை இப்பிறவியில் அனுபவிக்க பிறந்தவர்கள். இவர்கள் எமோஷன் ஆகக்கூடாது. சுக்கிரனி கர்மா என்பது நீட்டாக புத்திசாலித்தனமாக நல்ல ஜென்லியாக நீங்கள் சென்றடித்து வாசனத்தை வைத்து இருக்கும் பொழுது இந்த சுக்கிரனி கர்மா இப்பிறவியில் உங்களுக்கு யோகத்தை கொடுத்து ராஜயோக பதவியும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். அதிர்ஷ்ட பூ என்று சொல்லுவோம் மந்தாரை பூவை எடுத்துக்கொள்ளலாம். எளிதில் கிடைக்காத அந்த மந்தாரை பூவை நீங்கள் உங்களுடைய டீப்பிலே போனா வைத்து பார்க்கலாம். அதை அடிக்கடி பார்க்கலாம். தெய்வங்களுக்கு வாங்கி கொடுத்து யோகத்தை பெற்றுக்கொள்ளலாம். அது உங்களுக்கு யோகத்தையும் இழுபுகை ராஜயோகத்தையும் கொடுக்கும். அதிர்ஷ்ட பறவையாக உங்களுக்கு மரங்கு பறவை என்று சொல்லப்படுகிறது. மேலும் மரங்கொத்தி பறவையும் இது உங்களுக்கு அதிர்ஷ்ட பறவையாக இருக்கிறது. இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட கலராக வெண்மை நிறமும் கருப்பு நிறமும் இரண்டு கலரும் உங்களுக்கு உரியதா. கருப்பு கலரு ஆடையில் வளம் வரலாம். கருப்பு கலர் கார் வைத்துக் கொள்ளலாம். வெண்மை நிறமும் வைத்துக் கொள்ளலாம். யோகம் உங்களுக்கு விருத்தியாகும். அதிர்ஷ்ட சித்தராக இப்பிரமியில் கன்னிராசியில் இருக்கும் அந்த சித்திர நட்சத்திரக்காரர்கள் கருவூராரை சென்று வழிபட்டு அவருக்குரிய வெற்றி திருமந்திரமான ஓம் ஸ்ரீம் சம் அம் I'm க்ளீம் ஸ்ரீ கரூர் சித்தரே நமக, ஓம் ஸ்ரீம் சம் அம் I'm க்ளீம் ஸ்ரீ கரூர் சித்தரே நம என்ற வெற்றி திருமந்திரத்தை எவர் ஒருவர் தினந்தோறும் 21 முறை சொல்லி தொழில் விஷயமாக அவருடைய பிஸ்னஸ் விஷயமாக வெளியே செல்லும் பொழுது அவருக்கு அந்த கரூர் சித்தர் ராஜயோக பதவியும் ராஜாங்க பண விஷயத்தில் அள்ளி கொடுப்பார். மேலும் அதை துளாராசியில் பிறந்த சித்திரை மூன்றாம் பாக நான்காம் பாக நட்சத்திரக்காரர்கள் குதம்பை சித்தரை பிடித்துக் கொள்ளலாம். அவரை பிடித்துக் கொண்டு ஓம் ஸ்ரீ கிரீம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் குதம்பை சித்தரே நமக, ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ குதம்பை சித்தரே நமக என்று குதம்பை சித்தர வழி மந்திரத்தை தினந்தோறும் 21 முறை சொல்லி வரும் பொழுது வாழ்வில் உயர்நிலையை பெற்றுக்கொள்ளலாம். இவருடைய அதிர்ஷ்ட விலங்காக ஆண் புலி, புலியை போல் இவர்கள் துணிச்சல் மிக்கவர்கள். ஆண் புலி உங்கள் போன் டீப்பில் வைத்துக் கொள்ளலாம். பெருமாளை வல்லப பெருமாளை வழிபாடு லட்சிய வழிபாடை பண்ணி வரலாம். பண்ணி வரும்பொழுது இப்பொருள் கிடைக்க வேண்டிய ராஜயோக ராஜாங்க பதவி கிடைத்து வாழ்வின் உயர்நிலை பெறுவது இந்த சித்திர நட்சத்திரக்காரர்கள். உண்மை, உண்மை, உண்மை.